எதையுமே சரியா செய்யாம இவளே இவ வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சோராக்கிக்கிட்டு இருக்கா.
எங்கம்மா போற?
செத்து கூட தொலையட்டும், நமக்கு என்ன வந்துச்சு? அவளை பத்தி இனிமே கவலைப்படுறதா இல்ல.
வீட்ல அம்மா கண்டபடி பேசுறாங்க.
நீ என் வாழ்க்கையில மட்டும் வந்துடாத.
மயில் எடுக்க போகிற இந்த கொடூரமான முடிவுனால கதையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அட ஆமாங்க, மயில் அவங்க ஆய்க்காரி சொல்லிக் கொடுத்த மாதிரி பொய்யை புரட்டி முழுசாக பேசாதனால கோர்ட்டில் அவங்க சைடு எடுபடாமல் போச்சு. திருப்பி ரெண்டாவது ஹியரிங்லேயும் வந்து நாங்கள் எப்படியாவது வாழணும், எங்களை சேர்த்து வைங்க அப்படிங்கிறா. சரவணே முடியவே முடியாதுங்கிறாப்புல. ஆனாக்க இவங்க எல்லாம் கொடுமைப்படுத்துனாங்க, என் வீட்டுக்காரர் நல்லவர் தான், என்னை தனியாக வைங்க, சேர்ந்து வாழணும் அப்படின்னு மயில் சொல்கிறா. ஆனால் கோர்ட்டில் ஏற்றுக்கல. இதுக்கிடையில் மயில் அங்கே ஆய்க்காரி என்ன பண்ணுறா, நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி நீ பேசியிருந்தீங்கனாக்க இந்த நிலமை வந்திருக்குமா? ஆரம்பத்துலேருந்து நான் சொன்னதை செஞ்சுட்டு கடைசியில் திடீர்னு ஏண்டி இப்படின்ட்டு மாற்றினேன், இப்போ அதனால தான் அவங்க கையை வாங்கிருச்சு, கேஸு தோற்று வராமல் போயிடுன்னு சொல்லி வக்கீல் சொல்கிறா. எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், இதுக்கு மேலே உன்னை வச்சு என்னால் இங்கே காப்பாற்ற முடியாது, சோறு போட முடியாது, எங்கேயாவது போய் தொலை அப்படிங்கிறா. உடனே மயில் உங்க அப்பன் வெளியே போச்சுன்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணுறது, எங்கேயாவது போட்டோம் போய் சாப்பிட்டோம் அப்படிங்கும்போது மயிலையும் மனசு அடிச்சிட்றா. பிறந்த வீட்லேயும் இடம் இல்லை, பிறந்த வீட்லேயும் இடம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கடைசியாக ஒரு தடவை போய் சரவணனை பார்த்து பேசுவோன்னு கடைக்கு போய் கடையில் பேசுகிறா. எங்கள் அம்மா வீட்டோட துரத்திட்டாங்கன்னு. அப்பயும் சரவணன் கொஞ்சம் கூட மனசு இறங்காமல் உன் மூஞ்சியை முழிக்கணும் விருப்பம் இல்லை, கோர்ட்டில் பேசிக்கோ, என் வாழ்க்கையில் வராத அப்படின்னு சொல்லி அவன் என்ன ஆரம்பத்தில் பேசி கோர்ட்டுக்கு போனானோ அதே ஸ்டாண்டாக நிற்கவும் மயிலுக்கு ஒரு வழி தெரியாமல் வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்காக ஒரு விட்டு வெளியில் அவுட்டருக்கு போகிறா. போகிற வழியில் ஏதாச்சும் மீனா ஒரு இடத்துக்கு ஆட்டோவில் போகும்போது பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு திரும்பி பார்க்கும்போது திடீர்னு மயில் ஆள் காணாம போயிடுறா. பின்னாடி இறங்கி ஓடி வரும்போது மயில் ஒரு பெரிய குளத்துல போய் விழுந்து தற்கொலை பண்ணிக்க போகிறா. மீனா என்ன நினைக்கிறா, ஐயோ இந்த மயில் ஏதோ பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான், சும்மாவே மொத்த குடும்பத்தையும் வச்சு ஜெயிலில் வச்சு லாக்கப்பில் வச்சு ஆடம் கட்டிட்டாங்க, இவன் செத்து போயிட்டானா அவங்க ஆய்க்கறி சும்மா விட மாட்டா, அந்த பாண்டிய குடும்பம் தான் கொலை பண்ணி ஆற்றுல தூக்கி போட்டாங்கன்னு சொல்லிடுவாங்களேன்னு பயந்துக்கிட்டு மீனா என்ன பண்ணுற பின்னாடியே ஓடுறா, அக்கா அக்கா அக்கான்னு. அப்புறம் என்ன பண்ணுறது வழி இல்லாமல் போய் மீனா மயிலை காப்பாற்றி கூட்டிகிட்டு நேராக சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறா. ஏங்க கடைக்கு வந்தாலாம் கொஞ்சம் ஆதரவாக பேசக்கூடாதாங்க, நீங்களும் திட்டி வரட்டி விட்டே உங்கள் ஆய்க்காரி இருந்தால் இரு போனால் போ, போய் செத்தா கூட பரவாயில்லைங்களோட கவலைன்னு சொல்லிட்டா. அவள் என்னன்னாக்கா நேரம் நான் பார்க்கலன்னா ஆற்றுல செத்து போயிருப்பா, அவ்வளோதான், அவங்க ஆய்க்காரி சும்மாவே அலை கட்டி சலை கட்டி ஆடுவா, மயில் வேறு செத்து போயிட்டான்னா அவங்க குடும்பத்தையும் நம்மையும் ஒன்றும் சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு நடந்த விஷயத்த சரவணன்ட்ட மீனா ஃபோனில் சொல்கிறா. சரவணன் அப்படியே ஆடி போயிடுறான். என்னடா நம்ம ஒன்றுமே பண்ணாமே நம்ம குடும்பப்படுத்தணும் அது பண்ணணும்னு சொல்லி நம்மளை நடுத்தருவில் நிப்பாட்டி கேவலப்படுத்தி கோர்ட்டு கேஸ் அலைய விட்டு லாக்கப்பில் 2 நாள் உட்கார வச்சவங்க ஆய்க்காரி என்ன பண்ணுறதுக்கெல்லாம் முழிக்கிறான். அப்போ தான் மீனா யோசனை சொல்கிறான், இங்கே வாங்க ஆனதாகி போச்சு, யாருங்க தப்பு பண்ணல, அவள் ஏதோ உங்க கூட வாழணுங்கிற ஒரு ஆசையில் தான் பண்ணிட்டான், உங்கள் மேலே ஒரு அன்புக்காக தான் நல்லா பண்ணிட்டாங்க அக்கா, அவங்க அம்மா பண்ணுறது இவங்க என்ன பண்ணுவாங்க ஏற்றுக்குன்னு சொல்லி சரவணனை கன்வின்ஸ் பண்ணுறான்.